இதுக்கு முன்னாடி நம்ம எங்க இருந்தோம்? ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஹாய்.
மீதி பாதி சாமிலாம் முன்னாடி போயிட்டு. இதுக்கு முன்னாடி எங்க இருந்தோம் நம்ம? அங்கே குளிச்சோமே.
நிலக்கல் நிலக்கல்.
இல்லடா, குளிச்சதுடா.
எரிமேலி.
எரிமேலி. எரிமேலியில வந்து குளிச்சுட்டு வேஷம் போட்டு ஆடிட்டு கன்னி சாமியெல்லாம் ஆடிட்டு பேட்டையை நல்லா ஜாலியாக
பேட்டை துள்ளிட்டு
எரிமேலி எருமேலி கருப்பன் சுற்று முற்றும் பார்க்க வேனை
துள்ளிட்டு ஆ
நிலக்கல்லில் இருந்து பம்பை
எடுத்துக்கின்னு வந்து டைட்டாகி போய் பம்பையை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ இப்போ எல்லாரும் இப்போ நிலக்கல் வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட் பஸ் பிடிச்சி தான் நம்ம பம்பைக்கு நம்ம போய் ஆகணும். அங்கே போயிட்டு தான் நம்ம குளிச்சுட்டு ஏறணும். ஏன்னா இப்போ நீங்கள் டூ வீலர், கார், பஸ்ஸு எதில் வந்தாலும் சரி, இங்கேருந்து போகிறது வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டி தான் போய் ஆகணும்.
அது இப்போ கடந்த வருஷம் ஒரு 10 ஒரு 7 ஆண்டு காலம் மீதி பூரா ஸ்ட்ரைட்டா பஸ் வந்து பம்பைக்கே போய் இறக்கி விட்டுரும்.
அவங்க கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி.
ஆ
இப்போ ஒரு 6-7 வருஷமா தான் அங்கே இதே மாதிரி இங்கே நிறுத்திட்டு போகுதுங்க.
ஆ
அதெல்லாம் இந்த மணிகண்டன் கூட வந்து தலை.
எல்லாம் இந்த மணியன் பையனால அவன் கூட வந்ததால எல்லாம் நடக்குது.
ஆமா, அவர் மாலை போட்டதுல தாங்க நிலக்கல்ல வந்து பஸ் நிறுத்த சொல்லிட்டாங்க.
ரைட்டு, மணியை நிறுத்தினா நிறுத்திடுவாங்க போல இப்போ.
ஆமா, அவன் கோயிலுக்கு வராதானே பம்பைக்கு பஸ் விட்டுருவாங்க.
இங்கே பாருங்க, இப்போ எவ்வளோ பஸ் இருக்கு பாருங்க. நான் காட்டுறேன், ஒரே செகண்ட் பாருங்களேன்.
மறுபடியும்.